இப்ப இந்த தேர்தலுக்கு பிற்பாடு இருக்கக்கூடிய அரசியல் நிலைமைகளை பார்த்தால் 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதுல தமிழரசு கட்சிக்கு 8 ஆசனங்களும், தேசிய மக்கள் சக்திக்கு 8 ஆசனங்களும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு 1, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு 1, மற்றது சுயேட்சை குழு ஒன்றுக்கு 1. அந்த வகையில வந்து 19 பேர் கொண்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட வடகிழக்கில் வந்து எந்த ஒரு தரப்புக்கும் வந்து தனியே ஒரு அறுதி பெரும்பான்மை இல்லாத ஒரு நிலைமையும் இருக்கு. இந்த சூழலிலே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் பரவலாக ஒரு கருத்துராக்கம் ஒன்றை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. வடகிழக்கில் இன்றைக்கு தமிழ் மக்கள் தங்களுக்கு ஆணையை வழங்குவதின் ஊடாக ஒட்டுமொத்த இலங்கை தீவையும் வந்து தாங்கள் ஒன்றுபடுத்தி இருப்பதாகவும், தமிழ் மக்கள் கடந்த காலங்களிலே தமிழ் தேசிய நிலைப்பாட்டுக்கு வாக்களித்து இந்த முறை வந்து அவர்களிலே வந்து தெற்கிலே எப்படி ஒரு பாரிய மாற்றம் ஏற்பட்டதோ அதே போன்று வடகிழக்கிலேயும் வந்து ஒரு பாரிய மாற்றம் ஏற்பட்டு இருப்பதாகவும், அது அனைத்துக்கும் வந்து தாங்கள் தான் பிரதான காரணம், தாங்கள் ஒற்றுமைப்படுத்துகின்ற ஒரு தரப்பண்ட கோணத்துல ஒரு கருத்துருவாக்கம் ஒன்றை செய்ய ஆரம்பித்திருக்கிறோம்.